பண்ணி தரேன்னாரு. உங்களுக்கு என்னன்னா அடிஷ்னலாக ஒன்று கேட்க போய் ஒன்று கேட்க போய் அடுத்தடுத்து எல்லாமே ஸ்பான்சர்ஷிப்பும் கிடைச்சிச்சு. நல்லா ரொம்ப ராசியான ஸ்கூல் போல இருக்கு. உடனடியாக எல்லாமே கிடைச்சி, எந்த கஷ்டமும் இல்லை எங்களுக்கு.
இல்லை, இருக்கிற இடம் அப்படி என்ன வரக்கூடாது.
சொல்றேன், அதுதான் சொல்றேன். உங்களுக்கு நாங்கள் வாட்டர் டேங்க் வாங்குறதுக்காண்டி உள்ளே வந்தோம். அடுத்து உங்களுக்கு ஆரோ வாட்டருக்காண்டி பியூரிஃபையர் ரெடி பண்ணோம்.
ம்.
நேற்று மாலை வந்து சித்தப்பா மறுபடியும் கூப்பிட்டு பிளம்பிங் ஒர்க்கும் நம்மளே பார்த்து கொடுத்துருவோம் அப்படின்னாரு. சித்தப்பா ஸ்பான்சர்ஷிப் இல்லையே சித்தப்பா அப்படின்னா அதை நாங்கள் ஏற்பாடு பண்ணிடுறோம்.
நன்றி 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 நன்றி. ம்.
கருடா டைல்ஸ் நீலகண்டன் அவர் ஒரு ஃபைவ் தௌசண்ட் பணம் கொடுத்துருக்காரு, அது சேர்ந்து போட்டு அதை பண்ணிடுவோம் அப்படின்னாங்க.
ம். ம்.
நல்லா படிங்க.
ம்.
ம் செந்திலா இல்லை செந்தில் கருடா டைல்ஸ் செந்தில் அண்ணன் தான் உங்களுக்கு வந்து பிளம்பிங் ஒர்க்குக்கும் சேர்த்து ஐயாயிரம் ரூபாய் பணம் தரேன்னு அவரும் இது பண்ணாரு.
ம்.
இது இல்லாமல் நீலாண்டபுரத்துலேருந்து கார்த்திக் சங்கரன், நீலமோகன் சங்கரன், ஐங்கரன், திருநாவுக்கரசு, அப்புறம் பிரதீஷ் ஆகிய செயலாளர்னா நாங்கெல்லாம் சேர்ந்து சித்தப்பாவும் கொஞ்சம் பணம் கொடுத்தாரு. சேர்ந்து தான் இப்போ வாட்டர் டேங்க் வாங்கினோம். இதில் இன்னொரு ப்ளஸ் என்னன்னா ஐநூறு லிட்டர் தான் வாங்குறதா இருந்தோம், நீங்கள் கம்மியாக இருக்கீங்க அப்படின்ட்டு.
ம்.
அதையும் சித்தப்பா காலைல வந்து ஆயிரம் லிட்டர் ஆக்கி உங்களுக்கு நல்லா நிறையாவே பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா படிங்க, பெரிய ஆளாக வாங்க, சமூக தொண்டில் ஈடுபடுங்க.
சந்தோஷம் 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 சந்தோஷம்.
முடிஞ்ச வரைக்கும் உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போகிறாங்கல்ல அவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு ஒருத்தர் ஒரு ஆள் சேர்த்தா கூட கொஞ்சம் இன்க்ரீஸ்மெண்ட் ஆகும்.
இங்கே படிச்சுட்டு போன பிள்ளைங்க எல்லாம் கிழக்கு இது கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் போய் மாவட்ட லெவலில் ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் இருக்காங்க சார்.
ம் ம்.
இங்கே படிச்சுட்டு போன பிள்ளைங்க நீலகண்டபுரம் தான் பேர் அங்கே அடிபடுது, வேறு எந்த ஸ்கூலும் சொல்ல மாட்டாங்க.
ரெடி பண்ணு.
நீலகண்டபுரத்து ஸ்கூல் பிள்ளைங்க தான்.